எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வசூல் ஆகாத கொடுத்த கடனை எப்படி வசூலிப்பதுங்கிறத பற்றி நம்ம அந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக கடன் கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. ஓகே, ஒரு சிலர்கிட்ட நீங்கள் கடன் கொடுத்துட்டீங்க, கொடுத்த பிறகு அவங்கள்ட்ட ஒரு நல்லவங்களா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடுவாங்க. ஒரு சில பேர் வீம்புக்குன்னே பண்ணுவாங்க. அப்படி பட் இது பண்ணையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் மேஜிக் பண்ணுறது லாஜிக் பண்ணுறதெல்லாம் விடையில நீங்கள் பணம் கொடுக்கையில சட்ட ரீதியாக எக்ரிமெண்ட் பத்திரமோ அல்லது ரிஜிஸ்டர் அரசுல அலுவலகத்தில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணி இவ்வளவு தர்றேன் கொடுக்குறோம், நாங்கள் எங்கள்கிட்ட பணம் பணம் பரிவர்த்தனை இருக்குது சொல்லி நீங்கள் வந்து பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி பத்திரத்தில் எழுதி ஆடிட்டர் வச்சு எழுதி பணத்தை வாங்கி கொண்டு கொடுத்து விட்டு நீங்கள் அந்த பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கு வேணாலும் அது பேச நல்லா புரிஞ்சுக்கோங்க. பத்திர ஆஃபீஸில் சார்பு பதிவு அலுவலகத்தில் இன்னாருக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ரைட்டரை டாக்குமெண்ட் ரைட்டரை வச்சு எழுதி அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பணம் என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு சேஃப்டிக்காக வந்துடும். இதுதான் ரியல். இப்போ மேஜிக் முறையில் பண்ணி எனக்கு கிடைக்குமாங்கிற ஒரு கேள்வி, இதுதான் உங்கள் கொஸ்டின் அப்படின்னு வைங்க. இப்போ காசு இருக்கிறவன் கொடுத்துருவான், இல்லாதவன்கிட்ட போய் நீ மேஜிக் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அவன்